காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 235. தார்மீக நிர்வாகத்தின் முதுகெலும்பு. வேட்பாளராகப்பட்டவர்கள் வாரியம் செய்தொழித்த பெருமக்களுக்கு ஆத்ம பந்துக்கள் அல்லாதாராக இருக்க வேண்டும் என்பது கடைசி ஷரத்து. அதாவது சபை மெம்பர் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு கமிட்டியில் அங்கம் வகிப்பார் என்று சொன்னேன் அல்லவா? இவர்களைத்தான் வாரியம் செய்தவர் என்பது. எல்லா மெம்பருமே ஏதோ ஒரு விதத்தில் வாரியம் செய்தவர்தான். இந்த வேலையை ஒரு வருஷ டென்யூருக்கு பிறகு விட்டுவிட வேண்டும் என்றும் 3 வருஷத்துக்கு அப்புறம்தான் மறுபடி எலெக்ட் ஆகி அந்த பதவி பெற முடியும் என்றும் பார்த்தாயிற்று. இம்மாதிரி ஒரு டென்யூர் முடித்தவர்தான் வாரியம் செய்தொழித்தவர். இவர் மட்டும்தான் மறுபடி 3 வருஷம் தேர்தல் பெற முடியாது என்று இல்லாமல் இவருடைய நெருங்கிய உறவினரான ஆத்ம பந்துக்களும் தேர்தலில் வேட்பாளராய் இருக்க முடியாது என்பதே ஷரத்தின் அர்த்தம். இந்த ஷரத்தை பார்க்கிறபோது இதென்ன, நேராக வேட்பாளரின் அர்த்த ஆத்ம சுத்தங்களை பார்ப்பது சரிதான். ஆனால் அது போதாதென்று இது இரண்டும் இருக்கிறவனை கூட அவன் ஏற்கனவே மெம்பராய் இருந்தவனின் நெருங்கிய பந்துவா என்று பார்த்து இந்த சுற்றி வளைத்த காரணத்துக்காக டிஸ்குவாலிஃபை செய்வதென்றால் அதெப்படி சரியாகும் என்று தோன்றலாம். ஆனால் நன்றாக அறிவை செலுத்தி பார்த்தோமானால் இந்த கடைசி ஷரத்தும் தர்ம நியாயமான நிர்வாகத்துக்கு முதுகெலும்பு மாதிரி ஆகும் என்று புரியும். எப்படியென்றால், முன்னே மெம்பராக இருந்தவர்களின் நெருங்கிய பந்துக்கள் புதிதாக மெம்பரானால் அவர்கள் செய்துவிட்டு போன முறைகேடுகளை இவர்கள் நீடிக்க பார்ப்பார்கள். அவர்கள் பண்ணின தப்புகளை இவர்கள் மூடி மழுப்ப பார்ப்பார்கள் அல்லது அவற்றையே சரியானவை என நிலைநாட்ட பார்ப்பார்கள். சந்தர்ப்பத்தை அனுசரித்து அவர்கள் முன்னே எடுத்த சில முடிவுகளை இப்போது ரிவைஸ் செய்ய தேவையிருந்தாலும் அப்படி பண்ணினால் அது அவர்களிடம் தப்பு கண்டுபிடித்து காட்டி கொடுத்தாற்போல் ஆகும் என்று உறவு பாசத்தால் நினைத்து இதற்காக ஊர் நலனை விட்டு கொடுப்பார்கள். மனித இயற்கையில் அநேகமாக பெரும்பாலார் இப்படியெல்லாம் தான் பண்ண பார்ப்பார்கள். இப்படி முற்காலத்தில் இருந்த உறவுக்கார மெம்பர்களுக்காக தற்கால மெம்பர்கள் ஊரை விட்டு கொடுப்பது மட்டும் இல்லாமல் பிற்காலத்தில் சபை மெம்பராக வரக்கூடிய தங்களுடைய ஆத்ம பந்துக்களுக்கு ஆதாயமான திட்டங்களை கொண்டு வருவதில் எண்ணம் செலுத்தவும் இடமுண்டு.